திருவாரூர் இடைத்தேர்தலை முன்னிட்டு திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தேர்வுக்கான விண்ணப்ப விநியோகத்தை கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், திமுக வேட்பாளர் தேர்விற்கான விண்ணப்ப விநியோகம் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியினுடைய மறைவுக்கு பிறகு அந்த தொகுதியானது காலியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கான தேதியை அறிவித்திருந்தது. திமுக சார்பில் திருவாரூர் தொகுதியில் இடைத்தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவிப்பவர்கள் இன்று முதல் அதற்கான விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஏற்கனவே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பழகன் தெரிவித்திருந்தார். அதன்படி இன்றிலிருந்து விண்ணப்பங்களை பெறுவதற்கான தேதியானது அறிவிக்கப்பட்டு காலை பத்து மணியிலிருந்து விண்ணப்பங்களை பெறுவதற்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிலர் விண்ணப்பங்களை பெற்றிருக்கிறார்கள் என்ற தகவல் நமக்கு கிடைத்துள்ளது. நாளை காலையிலிருந்தே விண்ணப்பங்களை அதிக அளவில் வாங்குவதற்கான சாத்தியக்கூறு இருப்பதாக தெரிகிறது. வருகின்ற நான்காம் தேதி, அதாவது விண்ணப்பங்களை சமர்ப்பிற்கான திமுக கட்சியினுடைய சமர்ப்பிற்கான கடைசி தேதி என்று பார்க்கும்போது மூன்றாம் தேதி மாலை ஆறு மணியுடன் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தாக்கல் செய்யப்படும். நான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்கு விண்ணப்பம் தாக்கல் செய்வதிலிருந்து ஒரு நேர்காணல் நடத்த திமுக திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி ஐந்து மணிக்கு நேர்காணல் அறிவிக்கப்பட்டு எட்டு மணி அளவில் வேட்பாளருக்கான யார் வேட்பாளர் என்று அறிவிப்பானது வெளியிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே பூண்டி கலைவாணர் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் திமுக கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கான மிகப்பெரிய சூழல் இருப்பதாகவே தெரிகிறது.